الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் ஒரு சிறந்த துஆவை மரணமிட்டுக் கொள்வோம். இந்த பிரார்த்தனை நரக விடுதலையை பெற்றுத்தரும் ஒரு பிரார்த்தனை. நாம் இந்த துஆவை என்ன செய்வது? எல்லோருமாக மீட்டிக்கொள்வது. அல்லாஹும்ம இன்னி உஷ்ஹிதுக வ உஷ்ஹிது மலாயிகதக வ ஹமலத அர்ஷிக வ உஷ்ஹிது மன் ஃபிஸ் ஸமாவாதி வ மன் ஃபில் அர்த் அன்னக அன்தல்லாஹ் லா இலாஹ இல்லா அன்த வஹ்தக லா ஷரீக லக் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துக வ ரசூலுக். அல்லாஹும்ம இன்னி உஷ்ஹிதுக வ உஷ்ஹிது மலாயிகதக வ ஹமலத அர்ஷிக வ உஷ்ஹிது மன் ஃபிஸ் ஸமாவாதி வ மன் ஃபில் அர்த் அன்னக அன்தல்லாஹ் லா இலாஹ இல்லா அன்த வஹ்தக லா ஷரீக லக் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துக வ ரசூலுக். அல்லாஹும்ம இன்னி உஷ்ஹிதுக வ உஷ்ஹிது மலாயிகதக وحملة عرشك وأشهد من في السماوات ومن في الأرض أنك أنت الله لا إله إلا أنت وحدك لا شريك لك وأشهد أن محمدا عبدك ورسولك. இப்போ பார்க்காம சொல்லுங்க. அல்லாஹும்ம இன்னி உஷ்ஹிதுக் வ உஷ்ஹிது மலாயிகதக் வ ஹமலத அர்ஷிக் வ உஷ்ஹிது மன் ஃபிஸ் ஸமாவாதி வ மன் ஃபில் அர்த் வ உஷ்ஹிது மன் ஃபிஸ் ஸமாவாதி வ மன் ஃபில் அர்த் அன்னக அன்தல்லாஹ் லா இலாஹ இல்லா அன்த் வஹ்தக லா ஷரீக லக் வஅஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துக வரசூலுக். திரும்ப பார்க்காம சொல்லுங்க. அல்லாஹும்ம இன்னி உஷ்ஹிதுக் வ உஷ்ஹிது மலாயிகதக் வ ஹமலத அர்ஷிக் வ உஷ்ஹிது மன் ஃபிஸ் ஸமாவாதி வ மன் ஃபில் அர்த் அன்னக அன்தல்லாஹ் லா இலாஹ இல்லா அன்த் வஹ்தக லா ஷரீக லக் வஅஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துக வரசூலுக். இன்னொரு தடவை பார்க்காம சொல்லுங்க. அல்லாஹும்ம இன்னி உஷ்ஹிதுக் வ உஷ்ஹிது மலாயிகதக் வ ஹமலத அர்ஷிக் வ உஷ்ஹிது மன் ஃபிஸ் ஸமாவாதி வ மன் ஃபில் அர்த் அன்னக அன்தல்லாஹ் லா இலாஹ இல்லா அன்த் வஹ்தக லா ஷரீக லக் வஅஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துக வரசூலுக். முயற்சி செய்ய பக்கத்தில் உள்ளவங்க பக்கத்தில் உள்ளவங்களை கூட சொல்லிக்கொள்ளலாம். சரி, இப்போ நாம் இந்த துஆவுடைய வார்த்தைகள் அதனுடைய பொருளை பார்ப்போம். இப்போ அல்லாஹும்ம என்றால் என்ன அர்த்தம்? யா அல்லாஹ். இன்னி என்றா நிச்சயமாக நான், இன்னி. உஷ்ஹிதுக, உஷ்ஹிதுக நான் உன்னை சாட்சியாக ஆக்குகிறேன், நான் உன்னை சாட்சியாக்குகிறேன். உஷ்ஹிதுக இல்லைங்களா? அடுத்து வ உஷ்ஹிது என்ன அர்த்தம்? ஆ, மேலும் சாட்சி ஆக்குகிறேன். மலாயிகதக, யாரை? உனது மலக்குகளை, உனது மலக்குகளை சாட்சியாக ஆக்குகிறேன். வஹமலத அரிசிக என்ன? உனது அரசை சுமக்கும், அரசை சுமப்பவர்கள் என்றா யார் இது? அவங்க யார்? அது மலக்குகள். உனது அரசை சுமக்கும் மலக்குகளையும் சாட்சி ஆக்குகிறேன். அடுத்து வ உஷ்ஹிது என்ன அர்த்தம்? மேலும் சாட்சியாக ஆக்குகிறேன். மன்ஃபி சமாவாத்தண்டா வானில் உள்ளவர்களை. அடுத்து வமன் ஃபில் அர்த் என்றா என்ன? பூமியில் உள்ளவர்களை சாட்சி ஆக்குகிறேன். இப்போ இவ்வளோ பெரிய ஒரு சாட்சி எதற்கு? சுப்ஹானல்லாஹ், அதை நீங்கள் பார்க்கணும். இவ்வளோ பெரிய ஒரு ஒரு சாட்சி எதற்கு? அன்னக அந்தல்லாஹ், அன்னக அந்தல்லாஹ், நிச்சயமாக நீதான் அல்லாஹ். லா இலாஹ இல்ல அந்த், உன்னை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை. வஹதக், நீ ஒருவன், நீ தனித்தவன். லா ஷரீக லக், உனக்கு எந்த ஒரு இணையும் இல்லை. அப்போ இதுதான் மகத்தான சாட்சி இல்லையா? மிக பெரும் சாட்சி தான் இது. எனவே வஅஷ்ஹது, அடுத்து வஅஷ்ஹது என்ன? நான் மேலும் சாட்சி கூறுகிறேன். அன்ன முஹம்மதன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துக, உனது அடியாரும், வரசூலுக், இன்னும் உனது தூதரும் ஆவார்கள். அப்ப எனவே இந்த இந்த துஆவுடைய சிறப்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது என்ன சொல்கிறார்கள் என்றால், இதை ஒரு முறை சொல்லும்போது இதை ஒரு முறை சொல்லும்போது ஒருவர் அவரது அவருடைய உடல் அவரில் மூன்றில் ஒரு பகுதியை அல்லாஹ் நரகிலிருந்து விடுதலை செய்கிறான். இரண்டு முறை ஓதும் போது அவரில் இரு பகுதிகளை அல்லாஹ் நரகிலிருந்து விடுதலை செய்கிறான். மூன்று முறை ஓதும் போது அல்லாஹு தாலா அவரை முழுவதுமாக நரகிலிருந்து விடுதலை செய்கிறான். அல்லாஹு தாலா அவரை முழுவதுமாக நரகிலிருந்து விடுதலை செய்கிறான். அப்ப இது எவ்வளவு ஒரு பெரிய சிறப்புன்னு பாருங்க. இது ஷேக் அல்பானி ரஹிமுல்லாஹ் சஹி என்று சொல்லக்கூடிய ஒரு செய்தி. இந்த செய்தி வந்து இப்போ நாங்கள் காலையில் மாலையில் ஒரு துவாவை ஓதுவோம், அந்த துவா அல்ல இது. இது பொதுவாக வரக்கூடியது. இது நீங்கள் எப்போதும் ஓதலாம். இந்த காலை மாலையுடைய அந்த ரிவாயத்தில் விமர்சனங்கள் இருக்கின்றன அதனுடைய தரம் சம்பந்தமாக. ஆனால் இது வந்து ஒரு சஹீஹான ஆதாரபூர்வமான செய்தி. அப்போ இது இந்த துவாவை பொறுத்தவரையில் இதை நாம் எப்போதும் இதை ஓதலாம், இதை நாம் எப்போதும் கூறலாம்.
என்ற ஒரு ஒரு சிறப்பான. எனவே இதை நாம் மூன்று முறை ஓதுவதை நாம் வளமையாக்கிக் கொள்ள வேண்டும். மூன்று முறை ஓதுவது என்பது அவரை நரகிலிருந்து என்ன செய்யக்கூடியது? விடுதலை செய்யக்கூடியது. அப்படித்தானே? அல்லாஹ் ஒருவருக்கு நரக விடுதலை அளித்து விட்டால் அவருக்கு நரகம் ஹராம். அப்படித்தானே? அல்லாஹ் ஒருவருக்கு நரக விடுதலை அளிக்கிறான் என்றால் என்ன அர்த்தம்? அவருக்கு நரகம் ஹராமாக்கப்பட்டு விட்டது. எனவே அந்த அடிப்படையில் மிக முக்கியமான வார்த்தைகளை கொண்ட தௌஹீத், ஒருவரை நரகை விட்டு காக்கக்கூடியது என்னதான்? தௌஹீத் தான். ஏகத்துவம், ஓரிரை கொள்கை, அதுதான் ஒரு ஒருவரை நரகத்தை நரகை விட்டு காக்கும். பின்ன அவ்வளவு முக்கியமான வார்த்தைகளை உள்ளடக்கிய ஒரு பிரார்த்தனையாக இந்த பிரார்த்தனை இருக்கிறது. எனவே அருமையான சகோதரர்களே, இப்போ நாம் இதை மனனம் விட்டு ஓதி வருவதில் என்ன செய்ய வேண்டும்? ஒரு மிகப்பெரிய கவனம் எடுக்க வேண்டும். புரியுதா? இப்போ நாம் அல்லாஹுவை சாட்சியாக ஆக்குகிறோம், அவனது மலக்குகளை சாட்சியாக ஆக்குகிறோம். அரிசை சுமக்கும் வானவர்கள் என்றால் யாரு? அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமான வானவர்கள். அரிசை சுமக்கும் வானவர்கள் யாரு? அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமான வானவர்கள். முஸ்லீம்ல ஒரு ஹதீஸ் எப்படி வருது என்றால், அல்லாஹ் ஒன்றை தீர்ப்பளித்து விட்டால், அல்லாஹ் ஒன்றை தீர்ப்பளித்து விட்டால் அரிசை சுமக்கும் வானவர்கள் தான் முதல்ல தஸ்பீஹ் செய்கிறார்கள். எப்படி? அரிசை சுமக்கும் வானவர்கள் முதலில் தஸ்பீஹ் செய்வார்கள். அதற்கு அடுத்து அடுத்து வானத்தில் உள்ளவர்கள் தஸ்பீஹ் செய்வார்கள். அதற்கு அடுத்து வானில் உள்ளவர்கள் தஸ்பீஹ் செய்வார்கள். இப்படி அந்த தஸ்பீஹ் துனியாவுடைய அந்த வானம் அதில் உள்ள மலக்குகள் வரை அப்படி தஸ்பீஹ் வரும். அதன் பிறகு கேட்பார்கள், அல்லாஹ் எதை கட்டளையிட்டான் என்று கேட்பார்கள். அப்ப அரிசை சுமக்கும் வானவர்கள் அந்த கட்டளையை அடுத்து வானவர்களுக்கு அதை அறிவிப்பார்கள். அவர்கள் அடுத்து வானில் உள்ளவர்களுக்கு அறிவிப்பார்கள். இப்படி நாம் ஒரு செய்தியை முஸ்லிம் என்ற கிரந்தத்திலே பார்க்கிறோம். அடுத்து உங்களுக்கு தெரியும், குர்ஆன் அல்லாஹ் சொல்கிறான், அல்லதீன யஹ்மிலூன அந்த ஹமலத்தல் அர்ஷ் வமன் ஹவுலஹு யுஸப்பிஹூன பிஹம்தி ரப்பிஹிம் வயுமினூன பிஹி வயஸ்தக்ஃபிரூன லிமன் ஃபில் அர்த் என்று அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய அந்த வசனத்தை நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால், அதாவது அரிசை சுமக்கக்கூடிய வானவர்கள் ரப்பை தஸ்பீஹ் செய்கிறார்கள், ரப்பை தஸ்பீஹ் செய்கிறார்கள். அதே போன்று அவனை ஈமான் கொள்கிறார்கள், நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள். பூமியில் உள்ள மோமினானவர்களுக்கு அவர்கள் பாவ மன்னிப்பு தேடுகிறார்கள், பாவ மன்னிப்பு தேடுகிறார்கள். அதே போன்று அவர்களுக்காக என்ன செய்கிறார்கள்? அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்து நேர்வழியிலே பயணிக்கக்கூடியவர்களுக்காக அவர்கள் பிரார்த்திக்கிறார்கள். அவர்கள் அல்லாஹ்விடத்தில் எப்படி பிரார்த்திக்கிறார்கள்? உனது ரஹ்மத்தும் உனது இல்மும் விசாலமானது. எனவே ஃபக்ஃபிர் லில்லதீன தாபு வத்தபஉ சபீல, தௌபா செய்பவர்களையும் உனது வழியில் பயணிப்பவர்களையும் நீ மன்னிப்பாயாக என்று மலக்குகள் பிரார்த்திக்கிறார்கள் என்றெல்லாம் நாம் அந்த அரசை சுமக்கும் வானவர்கள் சம்பந்தமான செய்திகளை பார்க்கிறோம். அவர்கள் மிக பிரமாண்டமானவர்கள். குர்ஆன் நமக்கு சொல்கிறது, அதை நாம் ஈமான் கொள்ள வேண்டும். குர்ஆன் அரசை சுமக்கும் வானவர்கள் என்று குர்ஆன் சொல்கிறதா? சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடமிருந்து அப்படி அதை ஈமான் கொண்டார்கள், நம்பிக்கை கொண்டார்கள். எனவே நாம் அந்த வழியிலே பயணிக்கக்கூடிய நாம் குர்ஆன் சொல்கிறது, நாம் அதை அவ்வாறே ஈமான் கொள்ள வேண்டும், நம்பிக்கை கொள்ள வேண்டும். எனவே அந்த அடிப்படையிலே இந்த மகத்தான துஆ நரக விடுதலையை பெற்றுத்தரக்கூடியது. மூன்று தடவை நாம் இதை ஓதுவதன் மூலமாக அந்த சிறப்பை அடைந்து கொள்ள முடியும். எனவே இறுதியாக ஒரு முறை நாம் இந்த துஆவை மீட்டுவிட்டு இந்த பாடத்தை நாம் நிறைவு செய்வோம். அல்லாஹும்ம இன்னி உஷ்ஹிதுக வ உஷ்ஹிது மலாயிகதக வ ஹமலத அர்ஷிக் வ உஷ்ஹிது மன் ஃபிஸ் சமாவாதி வ மன் ஃபில் அர்த் அன்னக அன்தல்லாஹ் லா இலாஹ இல்லா அன்த் வஹ்தக லா ஷரீக லக் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துக வ ரசூலுக். இந்த ஹதீஸை பொறுத்த நூல் ஹாக்கிம் அந்த ஹதீஸ் எண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாவது இடம்பெறக்கூடிய செய்தியாக இந்த செய்தி வருகிறது. இத்தோடு நாம் இந்த துஆவுடைய பாடத்தை நிறைவு செய்து கொள்வோம். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.